வணக்கம் தோழர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களா முடிஞ்சு போச்சு. எக்ஸிட் போல் வெளிவந்து ஒரு பேரதிர்ச்சியை இந்திய மக்களுக்கு உருவாக்கி இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா மீடியாக்களுமே மோடி முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சீட்டுகள்ல மோடி கும்பல் ஜெயிப்பாங்க, இந்தியா கூட்டணி படுதோல்வி அடையும் என்று ஒரே நம்பர் தான், நம்பர்ல கூட வித்தியாசம் கிடையாது, அடிச்சு வெளியிட்டு இருந்தாங்க. மக்கள் அதுல கொஞ்சம் பீதி கூட அடைஞ்சாங்க. நாம உண்மையை தெளிவா விளக்கமா பேசியிருந்தோம் நம்ம சேனல்ல. இன்னொரு பக்கம் இப்ப பாத்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்திலையும் சிக்கிம்லையும் இன்னைக்கு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் எண்ணப்பட்டு இருக்கு. அதுல சிக்கிம்ல முப்பத்தி ஓரு தொகுதியில போட்டியிட்ட பிஜேபி முட்டை முப்பத்தி ஓரு தொகுதியிலும் படுதோல்வி. நேத்து ஏராளமான கருத்து கணிப்பு வந்துச்சு இல்லையா, இன்னைக்கு ரெண்டு கருத்து கணிப்பு வந்திருக்கு. டிராக்கர் என்கிற ஒரு நிறுவனமும் தேசபந்து என்கிற ஒரு அமைப்பும் எடுத்த கருத்து கணிப்பு. அதுலயும் இந்த தேசபந்து மக்கள்கிட்ட நேரடியா கருத்து கணிப்பு. இவங்க ஆன்லைன் பேஜ் மூலமா மக்களை சந்திச்சிருக்கிறாங்க. மக்களை சந்திச்சு அவங்க கொடுத்த அவங்க போட்ட வாக்குப்பதிவின் அடிப்படையில ஒரு எக்ஸிட் போல வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு போல்மே ரெண்டு எக்ஸிட் போல்மே இந்தியா கூட்டணி அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெல்லும் என்று இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு. அதை தாண்டி இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா ஏன் தோற்று போகிறோம் தெரிஞ்சும் கூட இப்படியான ஒரு அதீதமான வாக்கு வித்தியாசத்துல பிஜேபி ஜெயிக்கும்னு வெளியிடப்பட்டது என்பதற்கான அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. எதுக்குடா இத்தனை சீட்ல நாங்க ஜெயிப்போம்னு பொய்யா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படின்ற விஷயமும் இன்றைக்கு வெளியாகி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது தோழர்களே. நேத்து எக்ஸிட் போல் வெளியான உடனே நிறைய தோழர்கள், என் வீட்டுல இருக்கிற என் அக்கா தங்கச்சிங்க, எங்க அம்மா உட்பட, என்னப்பா இது, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இவ்வளோ விஷயம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பொது வழியில மக்கள் வெறுப்பா இருக்கிறாங்க, அது எப்படிப்பா இவ்வளவு ஓட்டு வாங்கி ஜெயிக்க போறோம்னு அவங்க ஒரு எக்ஸிட் போல வெளியிடுறானுங்க அப்படின்னு எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஏதோ நான் தான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக போறேன்னு நினைச்சுக்கிட்டு கேட்கிற மாதிரி கேட்டாங்க. ஆனா நான் ரெண்டே விஷயம் தான் சொன்னேன். நாலாம் தேதி வர்ற ரிசல்ட்டை முதல்ல நிறுத்தி பார்ப்போம். அங்க போய் அந்த பூத்துக்குள்ள ஓட்டு என்ற பூத்துக்குள்ள போற ஒவ்வொரு பூத் மெம்பரும் கண்ணுல கடப்பாரை விட்டு ஆட்டக்கூடிய வேலையை செய்யணும். ஒரு சின்ன தப்ப கூட அனுமதிக்க கூடாது. வாக்கு எண்ணிக்கையில தொடங்கி வாக்கு பெட்டி சரியா இருக்கா, அந்த எண் சரியா இருக்கா, நேரம் சரியா இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்றது ஒரு பக்கம். அதே மாதிரி தபால் வாக்குகளை எல்லாம் தெளிவாக செக் பண்றீங்களா அந்த வாக்கு செல்லாத வாக்கு அது இதுன்னு சொல்றானான்னு கவனமா உக்காந்துகிட்டே இருக்கணும். முன்னாடியே போய் உட்கார்ந்து படுத்துணும், துண்டை விரிச்சு முடிச்சு ரிசல்ட்ட கையில அனௌன்ஸ் பண்ணி வாங்குற வரைக்கும் ஒரு நிமிஷம் கண்ணசரக்கூடாது. அந்த வேலையை நம்ம பார்க்கணும். பார்த்துருவோம் நாலாம் தேதி. அதுக்கப்புறம் ஒரு ரிசல்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமும் நாங்க எல்லாத்தையும் பண்ணி ஜெயிப்போம் அப்படின்னா அதுக்கப்புறம் நாம என்ன பண்ணுவோன்றதை நம்ம காட்டுவோம். அது என்ன, மக்களை திரட்டி ஜனநாயகமாக அதிகாரத்துக்கு எதிராக களத்தில் நின்று இந்த ஆட்சியை காலி பண்றதாங்க. வேற என்ன இருக்கு நம்ம கிட்ட ஆயுதம்? ஜனநாயகத்தை மீறுகிறார்கள், ஜனநாயகத்தை உடைச்சு காலி பண்றாங்கன்னா அதுக்கு எதிராக ஜனங்கள் மக்கள் எழுந்து நிக்கணும் இல்லையா? அடுத்த நம்ம அடுத்த அதான் செய்வோம். அதுல நான் தெளிவா எல்லாருக்கும் சொல்லிட்டேன், நாலாம் தேதி ரிசல்ட் வரட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலோட நான்கு சட்டமன்ற தேர்தல்களும் நடந்துச்சு. அதுல ரெண்டு சட்டமன்ற தேர்தல் எதுன்னா இங்க இருக்கிற ஆந்திரா பிரதேசத்துல ஒரு சட்டமன்ற தேர்தலும், இங்க ஒடியா சட்டமன்ற தேர்தலும் ஒண்ணு நடந்தது. இங்க மேல போனீங்கன்னா அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் ரெண்டினுடைய சட்டமன்ற தேர்தலும் நடந்துச்சு. இன்றைக்கு ஓட்டு எண்ணப்பட்டிருக்கு அருணாச்சல பிரதேசத்திலையும் சிக்கிம்லையும். இந்த அருணாச்சல பிரதேசத்துல என்ன உள்வேலை பார்த்திருக்கான்னா, தேர்தலுக்கு முன்னாடியே பத்து பேரு கேண்டிடேட் ஜெயிச்சிட்டாங்க பிஜேபி காரங்க. அதாவது எதிரில் இருக்கிறவங்களை மிரட்டுறது, கடத்துறது, கொலை பண்றது, எல்லா வேலையும் பார்த்து காசை கொடுத்து வாங்குறது எல்லாத்தையும் பார்த்து பத்து பேர் எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஜெயிச்சிட்டாங்க. நம்ம ஊர்லங்க ஒரு கிராம பஞ்சாயத்து தேர்தலா இருக்கும், அது லட்சக்கணக்கான மக்கள் இன்வால்வ் ஆகக்கூடிய தேர்தல் கிராம பஞ்சாயத்து தேர்தல். அதுதான் தேர்தலினுடைய அடிநாதமே, அதுதான் எல்லா மக்களையும் ஒருங்கிணைக்கிற ஒரு தேர்தல். அந்த தேர்தல்ல ஒரு பஞ்சாயத்துல அந்த கிராமம் முடிவு பண்ணி ஒருத்தர் காசு கொடுத்துருவாரு கிராமத்துக்கு, அவரை நிக்க வச்சு அவரவே ஜெயிச்சதா அண்ணன் போஸ்ட்ல ஜெயிச்சிட்டாருன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனா tamilnadu அப்படி அண்ணன் போஸ்ட்ல யார் நின்னு ஜெயிச்சதா அறிவிக்க கூடாதுன்னு வச்சு போட்டி போடு, நீ தான் ஜெயிக்கணும்னு மக்கள் தீர்மானிச்சா போட்டியில ஜெயிச்சுட்டு போ அப்படின்னு நம்ம ஒரு பஞ்சாயத்து தேர்தல்ல கூட கரெக்டா இருக்கிறோம், ஜனநாயகமா இருக்கிறோம். தேர்தல்ல போட்டி போட்டு ஜெயிக்கிறது பேர் தான் ஜனநாயகம் நம்ம சொல்றோம். ஆனா காவி கும்பலுக்கு ஜனநாயகத்துக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது. அதனாலதான் அருணாச்சல பிரதேசத்துல ஏற்கனவே பத்து பேர் ஜெயிச்சிட்டானுங்க. அதுல இன்னைக்கு காங்கிரஸ்காரங்க பூத்துல போய் ஓட்டு எண்ணிக்கையை பங்கேற்க போனா அவங்களையெல்லாம் பூத்துக்குள்ளேயே விடல, அடிச்சு விரட்டி இருக்கிறானுங்க அருணாச்சல பிரதேசத்துல, பூத்துக்குள்ளேயே விடல. அப்ப என்ன வேணாலும் பண்ணி நான் ஜெயிப்பேன், எனக்கு அதிகாரம் முக்கியம், மக்களும் ஜனநாயகமும் எனக்கு முக்கியம் இல்லைன்ற கும்பல் தான் இந்த கும்பல். அதை வந்து அவங்க பத்திரிகையாளர்கிட்ட இப்படி பண்றாங்கன்னு பயங்கர கலவரம் பண்ணி பிரச்சனை பண்ணி எல்லாத்தையும் பண்றாங்க. ஆனா அங்க முடிஞ்ச பாடு இல்லை. அருணாச்சலம் போயிட்டு இருக்கு ரிசல்ட், அதுல நாங்க தான் ஜெயிப்போம்னு மோடி கும்பல் நிறைய வேலை பார்த்துச்சு. ஏற்கனவே பத்து பேர் ஜெயிச்சிட்டானுங்கல்ல. ஆனா சிக்கிம்ல அப்படி கிடையாது. சிக்கிம்ல போட்டி போட்ட முப்பத்தி ரெண்டு தொகுதி இருக்கு சிக்கிம்ல.
இந்த முப்பத்தி ரெண்டு தொகுதியில அங்க சிக்கிம் கட்சி, இங்க எப்படி திமுக மாதிரி அங்க சிக்கிமுடைய கட்சி சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா என்கிற ஒரு கட்சி. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தொடங்கப்பட்ட கட்சி, அண்டர்லைன் பண்ணிக்கங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல தொடங்கி மிகப்பெரிய வெற்றியை செஞ்சு சந்திச்சிருக்கு. முப்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல முப்பத்தோரு தொகுதியை ஜெயிச்சிருக்கிறாங்க. இது சிக்கிம் புரட்சிகர முன்னணி. இது கிட்டத்தட்ட கம்யூனிச சித்தாந்தத்தோட இருக்கிற கட்சி. அது முப்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல முப்பத்தோரு தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க. இங்க ஆல்ரெடி போட்டி போட்ட பிஜேபி முப்பத்தோரு தொகுதிகள்ல போட்டி போட்டு மொத்தமா தோத்துட்டாங்க. ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல. பல இடங்கள்ல நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிச்சிருக்கிறாங்க. இந்த கும்பல் தான் நான் நாடாளுமன்றத்துல ஜெயிக்க போறேன்னு நம்மள திரும்ப திரும்ப நம்ப வச்சுக்கிட்டு இருக்கு. இது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி கிட்ட கேக்குறாங்க, என்னங்க எக்ஸிட் போல பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு, இது கோடி மீடியாவுடைய எக்ஸிட் போலு. அதான் நேற்று நம்ம பேசணும். இது கோடி மீடியாக்கள் திட்டமிட்டு பரப்புகிற ஒரு செயலு, இது வந்து உண்மையான கருத்து கணிப்பு இல்ல. உண்மையான கருத்து கணிப்பு எதுன்றதை நாங்க பார்த்துட்டோம் ஆல்ரெடி. congress கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் இந்த நிறுவனங்கள் எடுத்த எக்ஸிட் போல உண்மையான போல ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அது வெளியே வந்துச்சுன்னா பிஜேபி காரனுக்கு நெஞ்சு வலி வந்து செத்துருவானுங்க. அந்த எக்ஸிட் போல் இருக்கும் போதே பொய்யான ஒரு எக்ஸிட் போல வெளியிட்டு தங்களுக்கு ஒரு ஆதாயத்தை தேட காவிகள் முயற்சிக்கிறார்கள். அதற்கு இந்த காவி ஊடகங்கள் எல்லாம் உதவுது அப்படின்ட்டு போயிட்டாரு ராகுல் காந்தி. ஆனா இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்குங்க. தொங்கு நாடாளுமன்றம் தான் அமையும் என்பதுதான் பொதுவான எல்லோருடைய கருத்து கணிப்பு. தொங்கு நாடாளுமன்றம் அமையும்னா என்ன அர்த்தம்? போன முறை முன்னூத்தி மூணு வாங்கினாங்க, இந்த முறை ஐம்பது கழியும். சோ இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் இவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றத யதார்த்தம். ஆனா என்ன சொல்றானுங்க, முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபதுன்ட்டு போறானுங்க. இதுக்கு வாய்ப்பே கிடையாது. கூட்டணி கட்சிகள் கூட இல்ல, கட்சிக்காரங்க கூட இல்ல, சூழல் சாதகமா இல்ல, பல இடங்கள்ல பாலியல் ஜல்சா பார்ட்டி சிக்கி சீரழிஞ்சிருக்கு, மாநில கட்சிகளினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. இவ்வளவுக்கு இடையில நாங்க முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபதுல ஜெயிப்போம் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய உருட்டு, இதுக்கு பின்னாடி என்ன உண்மை இருக்கு அப்படின்னு அதிர்ச்சிகரமான உண்மை வெளியாயிருக்கு. அதுல என்ன சொல்றாங்க தெரியுமா? இவன் வந்து தோத்து போவாரான்னு பிஜேபிக்கே தெரியும். ஆனா இந்த ரெண்டு நாள்ல ஒரு வேலை செய்யறதுக்கு காத்திருக்காங்க. என்ன வேலை? இப்ப நாடாளுமன்ற தேர்தல்ல இந்தியா கூட்டணி கூடயோ அல்லது அதி பிஜேபி கூடயோ இல்லாத ஒரு உதிரி கட்சிகள் இருக்குல்ல, அவங்களையெல்லாம் அட்ராக்ட் பண்ணி அவங்களையெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி எங்க கூட வந்துருங்க, நாங்க தான் பெரும்பான்மையில ஜெயிக்க போறோம் அப்படின்னு இந்த ரெண்டு நாள்ல வேலை பார்க்கறதுக்கான எல்லா முயற்சியையும் பிஜேபி எடுத்து வருது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்தியா கூட்டணியை உடைச்சிடலாம். ஒருவேளை இந்தியா கூட்டணிக்குள்ள வேற வழி இல்லாம பிஜேபி எதுக்கணும்னு இருந்தாலும் இந்தியா கூட்டணி தோத்து போவதே, இங்க congress தோத்து போதே, அப்புறம் இங்க உட்கார்ந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு யாராவது நினைக்க கூடும். அப்படி நினைச்சாங்கன்னா நினைக்கிற கட்சியை புடிச்சு இழுத்துட்டு போய் தாம் பக்கத்துல வச்சுக்கிறது. சோ இதன் மூலமா இந்தியா கூட்டணியை உடைப்பதற்கான இந்த ரெண்டு நாள் ப்ராப்ள பிளான போட்டு வச்சிருக்கு இந்த கும்பல். இந்த ரெண்டு நாளும் இவ்வளோ பெரிய எக்ஸிட் போல வெளியிட்டு ஒரே நம்பரை வெளியிட்டதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் பிஜேபி கூட்டணிக்குள்ள வராத அரசியல் கட்சிகளை எல்லாம் சேர்ப்பது, ஒரு அச்சத்தை உருவாக்குவது, அப்புறம் இந்தியா கூட்டணியை உடைப்பது, இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கிறவனுக்கு வாய்ப்பு தர்றேன் அமைச்சராக்கிறேன்னு தன் பக்கம் இழுப்பது, இதன் மூலமாக தொங்கு நாடாளுமன்றம் வருகிற போது கூட நாங்க ஜெயிச்சிருவோம். அதுவும் அம்மா திரௌபதி முர்மு இருக்கிறாங்க, அவங்க எங்க ஆளுங்க தான், அவங்க எங்களை தான் ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. நாங்க எம்பிட்டு ஓட்டு வாங்கினாலும் நாங்க ஆட்சி அமைக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பெரும்பான்மை நிரூபிக்கக்குள்ளையும் மற்ற கட்சியெல்லாம் உடைச்சு காசை கொடுத்து நாங்க வாங்கிடுவோம். அதுல எங்கெல்லாம் எங்க ஜெயிக்க போறீங்கன்ற திமிருத்தனத்திலையும் அயோக்கியத்தனத்திலும் வெளிவந்ததுதான் இந்த எக்ஸிட் போல். ஆனா இன்னைக்கு ரெண்டு எக்ஸிட் போல் வெளிவந்திருக்கு. டிராக்கர்ஸ், தேசபந்து இந்த ரெண்டு நிறுவனங்களும் முடிவை வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த டிராக்கர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி ஏழுல தொடங்கி இருநூத்தி எண்பது வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருநூத்தி முப்பத்தி ஏழு டு இருநூத்தி எண்பதுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருநூத்தி ஏழுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணு தான் பிஜேபி கூட்டணி வரும் அப்படின்னு அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி அவங்க பல காரணங்கள் சொல்றாங்க. பிஜேபி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சூழல்ல இப்போ இல்லை, மக்கள் வெறுப்பு ஒரு பக்கம், விலைவாசி ஏற்றம், வேலையில்லா திண்டாட்டம், வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பை சந்திச்சுக்கிறது, இதோட சேர்த்து கூட்டணி இல்லாம போனது. இது பல காரணங்களால நாங்க இந்த தான் மக்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னு அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு தேசபந்து அப்படின்னு ஒரு பத்திரிகை, இவங்க ஆன்லைன்ல டிஜிட்டல் மூலமாக பேஜை உருவாக்கி அதுல கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க. இதுல இந்தியா தோறும் இருக்கிற மக்கள் போட்ட ஓட்டின் அடிப்படையாக அவங்க ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுறாங்க. அதுல இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி தொண்ணூறு இடங்களை இந்தியா கூட்டணி கைப்பற்றும் என்று அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலதான் இருநூத்தி இருபதுல இருந்து இருநூத்தி நாற்பது வரைக்கும் பிஜேபி கூட்டணி வெல்லுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு ஆதாரத்தோட அவங்க வெளியே போட்டிருக்கிறாங்க. இப்ப இது மக்கள் மத்தியில பயங்கரமான கேள்வி இருக்கு. அப்புறம் இப்படி எடுக்கும் போது மக்களே நேரடியா ஓட்டு போட்டு இது பண்ணும் போது இவன் எங்க நின்னுகிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சானுங்க என்கிற அடிப்படை கேள்வி வருது தோழர்களே. அப்ப நாம தெளிவா இருந்துக்கணும். நாலாம் தேதி ஓட்டு வரட்டும், அது பிறகு என்னன்னு நம்ம பார்ப்போம். ஓட்டு பெட்டியை சீஸ் பண்ணாம ஓட்ட எண்ணிக்கையில திருட்டுத்தனமும் மொள்ள மாதிரித்தனமும் பண்ணாம மட்டும் நம்ம பாத்துக்கிட்டோம்னா நம்ம வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இதுதான் உண்மை. இன்னைக்கு சிக்கிம்லங்க முப்பத்தோரு இடத்துல போட்டி போட்டு ஒரு இடம் கூட ஜெயிக்க முடியாத காவிகள் நாடாளுமன்ற தேர்தலிலும் பெரும்பான்மை இழந்து ஆட்சி இழந்து வெளியே போவாங்க. அதுதான் மக்களினுடைய தீர்ப்பா இருக்கும். காத்திருப்போம் தோழர்களே.